அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது chandiranthisai சந்திரன் புத்தியில் நடப்பவர்களுக்கு எளிய பரிகாரத்தை பார்ப்போம். அப்போது இந்த ஜாதகத்தில் பாருங்கள், chandiranthisai ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் அது வருதுன்னா, ஒரு ஜாதகத்தில் chandiranthisai வரணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய மன வாழ்க்கையில் ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். chandiranthisai நடந்தாலே முதல்ல அவங்க வீடு கட்டுறதுக்கு யோகம் வந்துடும். எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு அந்த எண்ணத்தை தூண்டிடும். வான சாஸ்திரத்தில் இருந்து இந்த பூமிக்கு ஒளி வர்றக்கு அந்த chandiranthisai 10 வருஷம் அவங்க மேலே வீசிகிட்டு இருக்கும். அப்போது அந்த chandiranthisaiயில் சந்திரன் தான் எண்ணம், சந்திரன் தான் புத்தி, சந்திரன் தான் மனசு, சந்திரன் தான் எல்லாமே. சந்திரனை இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே பிரதிபலிக்காது. அப்போ அந்த chandiranthisai அவங்களுக்கு ஒரு தடவை வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை வரும். அது 10 ஆண்டு காலம் இருக்கும். அதில் பாருங்கள், chandiranthisaiயில் யாராவதுக்கு இடப்பட்ட காலத்தில் chandiranthisai எனக்கு நடக்குதுங்க, இனிமேல் அடுத்த வருஷம் எனக்கு chandiranthisai பிறக்க போகுது, அந்த திசையாவது எனக்கு நல்லா இருக்குமான்னு ஜோதிடம் கேட்க வருவாங்க. நம்ம சொல்லுவோம், chandiranthisai ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஐயா உங்களுக்கு ஏதாவது வீடு கட்டுறதுக்கு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கான்னு நம்ம கேட்போம். எப்படி கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னா, சந்திரனாலே வீடு தான். அப்போ chandiranthisai நடக்குதுங்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஒளி வந்து அவங்களோட எண்ணத்தில் பதிவு பண்ணி வச்சுக்கும். அந்த திசை நடக்கும்போது ஆக்டிவேட் ஆகிரும். அப்போ அதுக்கு தான் அந்த chandiranthisai பற்றி நம்ம சொல்கிறோம். அப்போது அந்த chandiranthisaiயில் யாராவதுக்கு ஒருத்தருடைய ஜாதகத்தில் பாருங்கள், பிறக்கும்போது யாராவது ஒருத்தருக்கு chandiranthisai இருக்குது. ஒரு உதாரணம், பிறக்கும்போது யாராவதுக்கு ஒருத்தருக்கு chandiranthisai இருக்குது. ரோகிணி, அஸ்தம், திருவோணம், இந்த 3 நட்சத்திரம் வந்து திருவோணத்தை இது பிறந்திருக்கிறவங்க chandiranthisaiயில் பிறந்திருப்பாங்க. ரோகிணி, அஸ்தம், திருவோணம், இந்த 3 நட்சத்திரங்களுமே chandiranthisaiயில் தான் அவங்க பிறக்க முடியும். அப்போது அந்த chandiranthisaiயில் அவங்க பிறந்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் அது பிறந்து 10 ஆண்டு காலம் அந்த திசை இருக்கும். அதில் தாயோட கருவறையில் எவ்வளவு செல்லாகி நில்லாகி நிற்கிறது எவ்வளவோ அவ்வளவு காலத்துக்குள்ளே ஒரு சொத்து வாங்கிடுவாங்க. ஒன்று வீட்டோட வாங்கிடுவாங்க, இல்லாட்டி காலி நிலம் வாங்கி கொஞ்சம் கடன் வாங்கி வீடு கட்டிடுவாங்க, இல்லாட்டி வீடே கட்டின வீட்டை வாங்கிடுவாங்க. அவர் சொல்லுவார், நம்ம ஜாதகம் பார்க்க போனோம்னா இந்த குழந்தை பிறந்தோன்னீங்க ஒரு 3-4 வருஷத்துக்குள்ளே அது சந்திர திசை கொஞ்சம் இருப்பு இருந்தது, அந்த திசை முடியறதுக்குள்ளே ஒரு வீடு அமைஞ்சது, கையில் காசே இல்லை, எப்படி நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல, ஆனால் இயற்கையே நடந்தது அப்படிம்பாங்க. அப்போது பிறக்கும்போதே சந்திரன் திசையில் பிறக்கிறவங்களுக்கு வீடு நடக்குதுன்னா, chandiranthisai இப்போ நடக்கிறவங்களுக்கு வீடு கட்ட தூண்டுமா தூண்டாதா? அப்போ அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சந்திரன் என்பது பிரைட், அதாவது வந்து ஒரு மனிதனை வந்து தூய்மையான உள்ளத்தோட ஒரு மனுஷனை வெளியெடுத்து காமிக்கிறது தான் சந்திரன். இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் என்ன அப்படின்னா, நம்ம வீடு கட்டுறதுக்கு ஏதாவது யோகம் வேணும்னு சொன்னால் தாயோட பாதத்தில் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வீடு கட்டினாங்கன்னா வீடு தடையில்லாமல் நடக்கும்.
ஏன்னா சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா. அப்போ சந்திரன் தான் மனைங்கிறோம். அப்போ சந்திரன்னா வீடு. அப்போ சந்திரன் தான் வீடுங்கும்போது இந்த இடத்துல யாருடைய ஆசீர்வாதத்தை நம்ம உள்ளே கொண்டு வந்தால் அந்த வீடு கோபுரமாக வளரும்னா அந்த தாய் வந்து தொட்டு கொடுக்கணும். அந்த பூமி பூஜையில் வந்து நின்று ஆசீர்வாதம் பண்ணணும். இல்லையா ஒருவேளை தாய் எனக்கு இல்லை, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலிங்கன்னா அந்த தாயை நினச்சி ஆசீர்வாதம் எனக்கு வரணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி அந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு பூமி பூஜை போட்டு நீங்கள் அதை உருவாக்கி விட்டாச்சுன்னா அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இருக்கிறவங்க அதை நம்ம செய்யணும். ஏன் அப்படின்னா சந்திரன் திசையில் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த சந்திரனுடைய ஆதிக்கத்தை சொல்கிறேன். தாய் கூட சந்திரன் திசை நடக்கும்போது நட்பு வச்சுருந்தாங்கன்னா தான் சந்திரன் திசை நல்லா வேலை செய்யும். அவங்க கொண்டு போய் வேறு ஒரு ஊரில் இருக்கிறாங்க, நான் எங்கே போய் பார்க்குறது, அவங்களெல்லாம் பார்க்க முடியாது, நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு கூட நினைப்பாங்க. ஆனால் அடிக்கடி சந்திரன் திசை நடக்குதுனாலே தாயோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு வேணும். நாம் போய் அவங்கள பார்த்துட்டு வரணும். அடிக்கடி அவங்க பாதத்தை தொட்டு கும்பிட்டு வரணும். அவங்கள பாத பூஜை பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து நம்ம தலையில் தெளிக்கணும். வீடு கட்டுற இடத்துல நீங்கள் தெளிக்கணும். இந்த மாதிரி வீட்டுக்கு தெளிக்கணும். இதெல்லாம் தாயோட ஆசீர்வாதத்தை நீங்கள் லிங்க் பண்ணுறதுக்கு உண்டான அடையாளம். கல்யாணம் முடிக்கும்போது பாருங்கள், உடனே தாய் தந்தை நிறுத்தி ஒரு தட்டில் கொண்டு வந்து காலை கொண்டு போய் வச்சு அந்த காலில் அவங்களுக்கு சுத்தமாக கழுவி அதுக்கு திருநூறு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு சாமிக்கு பூஜை பண்ண மாதிரியே பொட்டு சந்தனமெல்லாம் வச்சு அதுக்கு பூ வச்சு அப்படியே பத்தியெல்லாம் காமிச்சு அந்த தீபாரதனையெல்லாம் வச்சு அவங்க கையில் மஞ்சள் அரிசி கையில் கொடுத்து, இந்த இடத்துல நீ தான் என்னுடைய தாய் தந்தை, இந்த உலகத்தை காமிச்சு கொடுத்தது நான் தான் அப்படிங்கிற ஒரு ஆதாரணக்காக அவங்க கையில் மஞ்சள் அரிசி கொடுத்து இவங்க வாழ போகிற இடத்துல வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அப்போது அது வாழ போகிற இடத்துல இவங்க ஆசீர்வாதம் அந்த மஞ்சள் அரிசி அவங்க போடுறாங்க பாருங்க, அதுதான் அவங்களோட அந்த கடைசி வாக்கு. பல்லாண்டு வாழணும், 16 பெத்து பெருவாழ்வு வாழ்ந்து அந்த செல்வங்கள் பேரு புகழோடு என்னுடைய மகன் இந்த வாழ்க்கையில் ஒரு மகாலட்சுமியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க, ஒரு நிம்மதியோட சந்தோஷத்தோடு இந்த மன வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லி இந்த சந்திரன் திசை நடக்கும்போது அந்த தாயோட ஆசீர்வாதம் வந்து அவங்களுக்கு வந்து சேர்ந்துச்சுன்னா இதை தாண்டி எதுவுமே இல்லை. அப்போது அந்த தாயுடைய ஆசீர்வாதம் வீடு கட்டும்போது அவங்களுக்கு இருக்கணும். ஏன்னா அசையாத சொத்து, அசையாத சொத்துங்கிறது சொல்லுவாங்க அந்த காலத்தில், ஆயிரங்காலத்து பயிருங்க, வம்ச வம்சமாக இந்த வீட்டில் வந்து நிறையா பேர் குழந்தை பிறந்து அந்த குழந்தைகளெல்லாம் அதில் வளர்ந்து அந்த பூமியில் ஒரு சிறப்பாக இந்த புண்ணியத்தை தேடி இந்த மண்ணில் நிறையா குழந்தைங்க தொட்டிலிட்டு ஆட்டி நிறைய பேர்த்துக்கு நல்லா வாழ்வாதாரம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் இந்த வீட்டை கட்டுறேன், இது என்னையோட போயிடக்கூடாது, என் மகன் வந்து வாழணும், என் பேர குழந்தை வந்து வாழணும், என் கொள்ளு பேரன் வந்து வாழணும், அதுக்காக நான் வீடு கட்டுறேன்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு மூலாதாரம் யார்?
தாய் தான். அப்போ அவங்கள கொண்டு வந்து நீங்கள் அதில் சேர்த்தியாச்சுன்னு சொன்னால் அது இதை விட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கடவுள் எதுவுமே இல்லை. அப்போ அதனுடைய அம்சத்தை எங்கே கொண்டு போய் வச்சுருக்காங்கன்னா தாய் இடத்த வச்சுருக்காங்க. தாயுடைய கருவறைக்குள்ளே கருப்பு பிண்டமாக 10 மாதம் நம்ம குடி இருக்கக்கூடிய அறையை விட்டு வெளியே வந்து நீங்கள் ஒரு அறையை கட்டுறீங்க. அதுக்கு யார் சாட்சி? இது அது கருவறை, இது உங்களுடைய தூங்கும் அறை. உங்களோட நிம்மதியை நீங்கள் தூங்கின தூக்கம் தன்னுடைய தாயுடைய கர்ப்பத்தில். மறுபடியும் நீங்கள் இந்த உலகத்தில் வெளியே காமிச்சு கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் தூங்குற தூக்கம் உங்களுடைய தூங்குற அறையில். அப்போ இந்த இடத்துல ஆசீர்வாதம் கட்டாயம் வேணும். அப்போ இந்த ஜாதகத்தில் மெயின் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த chandiran thisai நடக்கிறவங்க பார்வதியுடைய மந்திரத்தை 108 முறை நீங்கள் சொல்லணும். ஏன்னா சூரியன் வந்து சிவன் நம்ம சொல்லிக்கிட்டோம், சந்திரன் வந்து பார்வதி. அப்போ பார்வதியுடைய மந்திரத்தை காலையில் பேனாவை எடுத்து 108 முறை chandiran thisai நடக்கிறவங்க டெய்லி அதை வந்து சொல்லிட்டு வரணும். அப்போது சந்திரன்னா ஒயிட்டு, வெள்ளை நிறம். பால் சாதம் தயிர் சாதம் செஞ்சு தானம் செய்யணும். கோயிலுக்கு நைவேத்தியம் படைக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரனுங்கிறது பியூர், பரிசுத்தமான ஒரு நல்ல சுத்தமான நிறம் பால். சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் அப்படிங்கிறது என்ன? அந்த சங்கு சுட்டாலும் வெண்மை தருமா? அந்த மாதிரி சந்திரன் என்பது ஒரு தாயுடைய மனசு என்னைக்கு பால் போல இருக்குமா. அதனால தான் பால் சாதம் செஞ்சு பூனைக்கு சாதம் கொடுக்கலாம், சாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம், அந்த தயிர் சாதத்தை எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடுக்கலாம். திருப்பதியில் வந்து சந்திரனோட ஆதிக்கம் தான் திருப்பதி. திருப்பதி ஏழுமலையானுடைய ஆண்டவனுடைய சன்னிதானத்துக்கு போய் அங்கே வந்து chandiran thisai 10 வருஷம் நடக்கிறனால 10 பேர்த்துக்கு நீங்கள் அன்னதானம் கொடுக்கலாம். கிருஷ்ணர் வந்து ரோகிணி நட்சத்திரம், கண்ணன் பிறந்தது ரோகிணியில். அப்போ கிருஷ்ணருக்கு போய் குருவாயூரப்பன் கோயிலில் நலத்தீர்த்த, அதாவது வந்து குருவாயூரில் இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தை தெளிச்சிட்டு அந்த குருவாயூர் தண்ணியில் அவர் தவழ்கின்றவர் அப்படின்னு அந்த காலத்திலேயே அந்த பாட்டு இருக்குது. அந்த தீர்த்தம் எடுத்து தண்ணியில் தெளிச்சிட்டு நீங்கள் அந்த வழிபாடுகளை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு வரலாம். அப்போது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க குருவாயூரப்பன் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வரலாம். அப்போ இந்த chandiran திசையில் பிறந்திருக்கிறவங்களுக்கும் இப்போ chandiran thisai நடக்கிறவங்களுக்கும் இந்த எளிய பரிகாரத்தை இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அப்போது சந்திரமுத்தியில் பெருமாளுக்கு துளசி வாங்கி போடலாம். ஏன்னா பெருமாள் திருப்பதியில் போனால் பெருமாள் தான். பெருமாளுடைய மலர்கள் என்ன அப்படின்னு கேட்டால் துளசி. அந்த துளசியோட மூலிகையை நீங்களே கட்டி கொண்டு போய் பெருமாள் கையில் போடும்போது கட்டின கூலி பெருமாள் கொடுத்துருவார். அது படைச்சது வந்து கடவுளோடது. ஆனால் அதை எடுத்து கட்டி ஒன்று சேர்த்தி அதை கொண்டு போய் நீங்கள் பெருமாளுக்கு சமர்ப்பணம் செய்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அதே போல் சந்திரன் என்பது பௌர்ணமி, சந்திரன் என்பது பௌர்ணமி. அப்போ அந்த சந்திரன் என்பது பௌர்ணமினா உங்களுடைய பௌர்ணமி அன்னைக்கு ஆதி காலத்தில் மூதாதிகள் கட்டி வச்ச, முன்னோர்கள் கட்டி வச்ச குலதெய்வத்தை போய் நீங்கள் கும்பிட்டு வாங்க. பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் பெண் தெய்வங்களுக்கு அதிகமான பவர். ஏன்னா சந்திரன் என்பது பெண். அந்த பெண்ணோட பவர் எங்கே அதிகமாக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா பெண்களுக்கு அதிகமான பௌர்ணமியுடைய தாக்கம். பெண் தெய்வத்தினுடைய குலதெய்வங்களுக்கு பௌர்ணமி அன்னைக்கு பட்டு பாவாடை எடுத்து சாமிக்கு வந்து தேங்காய் பழம் நெய்வேத்தியம் படைச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அதனுடைய பவர் வந்து நம்ம மேலே சாத்திரும். அதுக்குனால பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு பூஜை நீங்கள் செஞ்சுட்டு வரணும். அதே போல் சந்திரன் திசையில் சந்திரன் என்பது ரோகிணி நட்சத்திரம்னா ரோகிணின்னா ரிஷபம், ரிஷபம்னா மாடு, மாட்டோட சேர்ந்த கண்ணுக்குட்டி. அப்போ பசுமாடும் கண்ணுக்குட்டியும் ரெண்டும் கலந்து, பசுமாடும் கண்ணுக்குட்டியும் ரெண்டும் கலந்து இருக்கிற கோமாதாவுக்கு நீங்கள் ஏதாவது வந்து அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கெல்லாம் பொட்டு பூசியெல்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வாழைப்பழமும் அகத்திக்கீரையும் வாங்கி நீங்கள் தானம் கொடுக்கலாம். அப்போ அதுக்கு உண்டான உணவெல்லாம் நீங்கள் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். ஆச்சா, அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய ஆதாரமே சந்திரன் திசை பசுமாடும் கண்ணுக்குட்டியும் அதை அழைச்சிட்டு வந்து நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாலே மகாலட்சுமி வீட்டுக்கு வந்த மாதிரி அர்த்தம். அப்போது நெல், சந்திரன் என்பது என்ன? நெல். அப்போ நெல் தானியத்தை தலைக்கடியில் வச்சு 10 நாள் வச்சுருந்து திங்கக்கிழமை அன்னைக்கு ஓடும் நதியில் கொண்டு போய் விட்டுட்டு 10 பேருக்கு நீங்கள் தயிர் சாதம் வாங்கி கொடுத்துட்டு வந்தால் சந்திரன் திசை ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். ஏன் அப்படி? உங்களுக்கு பாருங்கள், அந்த நெல்லுங்கிறது என்னென்னா அந்த காலத்தில் தானியமே நெல் தான். அந்த தானியமே நெல்லாக இருக்கிறதுனால உங்களுக்கு அது எந்த மாதிரி ஒரு அமைப்புன்னு கேட்டால் அந்த தானியத்தை வந்து ஒரு பிடி நெல் பிடி எடுத்து சந்திரன் திசை நடக்கிறவங்க வீட்டில் கட்டி விட்டாலே வாடாத மலர், வாடாத தானியம், 100 வருஷமானாலும் அந்த தானியம் வந்து பத்திரமா வச்சிருந்தா அது அப்படியே இருக்கும். அப்போ அதுக்கு பேர் என்ன? நெல் தானியத்தை தலைக்கடியில் வச்சு 10 நாள் கரமிச்சு ஓடும் நதியில் கொண்டு போய் விட்டு போட்டு அதுக்கு வந்து சாதம் 10 பேர்த்துக்கு வந்து தயிர் சாதம் செஞ்சு அன்னதானம் கொடுத்துட்டு வந்தால் அந்த ஜாதகருக்கு அந்த தொழில் வந்து விருத்தியாகும், குடும்ப விருத்தியாகும், அவங்களோட ஆயுள் விருத்தியாகும், அவங்களுடைய வம்சாவளியில் இருக்கக்கூடிய சந்திரன் திசை எல்லாத்தையும் மனம் சரி பண்ணி அவங்களோட நல்லா வாழ்த்தும். இந்த சந்திரன் திசைக்கு உண்டான பரிகாரங்கள். அப்போ நெல்லெல்லாம் கதிரெல்லாம் ஒன்றா சேர்த்தி நீங்கள் வீட்டில் கொண்டு போய் வைக்கும் போது உங்களுக்கு ஒரு பெரிய சிறப்பு தானே. அதே போல் நிரந்தரமான ஒரு வருமானம் வரணும், நல்ல ஒரு தொழில் ஓடணும், நம்மளுக்கு தீய சக்திகளெல்லாம் எதுவும் வராமல் இருக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு பராமரித்து நல்லபடியாக பண்ணணுன்னா கர்ப்பிணி பெண்ணுகளுக்கு 10 பேருக்கு தயிர் சாதம் செய்து கொடுத்தால் மிகப்பெரிய புண்ணியம். அது கர்ப்பிணி பெண்ணுகளுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா சந்திரன் திசை நடக்கிறவங்க தாயாக கூடியவங்கள் யார்? கர்ப்பிணி பெண்கள் தான். அப்போ சந்திரன் என்பது தாய். அப்போ தாயாக கூடிய கருவறைக்குள்ளே இன்னொரு ஜீவனுக்கு நீங்கள் உணவு கொடுத்தா அது மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு புண்ணியம். அது 10 பேருக்கு கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்கணும். அந்த 10 பேர்த்துக்கு நீங்கள் கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்கணும்னா அது நீங்கள் 10 பேர்த்துக்கு நான் எங்கே போய் தேடுறது? நான் போய் ஒரு ஆள் ரெண்டு ஆளாக இருந்தால் கொடுத்துடலாம்ங்க, 10 பேர்த்துக்கு நான் எப்படி கொடுக்கறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். ஆனால் ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தோம்னா பிரசவத்துக்காக நிறைய பேர் வருவாங்க. வந்து பிரசவம் பார்க்கும்போது டைம் இருந்துச்சுன்னா ஒரு 2 நாள் ஆகு நட கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல போய் ஒவ்வொருத்தர் வந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தயிர் சாதம் கொண்டுட்டு போய் திங்கக்கிழமை அன்னைக்கு சந்திர ஓரையில் அந்த சந்திரனுடைய ஓரைகள் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் வந்து தயிர் சாதம் கொண்டு போய் கர்ப்பிணி பெண்களுக்கு கொண்டு போய் நீங்கள் தானம் கொடுத்துட்டு வந்தால் அந்த தாய் சந்திரன் திசையோட தோசை நிவர்த்தி ஆகி 10 வருஷ காலம் சந்திரன் திசை ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். அப்போ அந்த சந்திரன் என்பது என்னன்னா அந்த பௌர்ணமியுடைய நிலவு தான். அப்போ அந்த பிரைட்டாக இருக்கிறது. அப்போ என்னென்னா வீட்டில் வந்து ஒரு பௌர்ணமி நிலா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு படத்தை ஃபோட்டோ ஃப்ரேம் செஞ்சு நீங்கள் உங்களுடைய படுக்கை அறையில் பெட்ரூமில் நீங்கள் வச்சுக்கலாம். அது தாயாக நீங்கள் நினச்சிக்கலாம். சந்திரன் என்பது தாய். அந்த பௌர்ணமி நிலவு போட்டாவை செஞ்சு ஃப்ரேம் பண்ணி நீங்களே அதை செஞ்சு வச்சுட்டீங்கனாலே காலையில் எந்திரிச்சு நீங்கள் அதை முகத்தில் முழிச்சாலோ அதை பார்த்துட்டு போனாலோ போகிற காரியம் சந்திரன் என்பது தூய்மையான உள்ளம், எந்த காரியம் இருந்தாலும் தடையில்லாமல் நடக்கும். அப்போது சந்திரன் என்பது தண்ணி. பாருங்கள், இந்த சந்திரன் திசை நடக்கிறவங்களுக்கு போர் போட்டாங்கன்னா தண்ணி சீக்கிரமாக வந்துடும். அப்போ ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரக்காரர்கள்லாம் சந்திர திசையில் தான் பிறந்திருப்பாங்க. அவங்கள கொண்டு வந்து போர் போட சொல்லி பாருங்க, சீக்கிரமாக வந்துடும். அப்போது இதெல்லாம் எதில் அடங்கியிருக்குது? ஒரே ஒரு சந்திரன் திசை தான். ஆனால் அந்த சந்திரன் திசைக்குள்ளே இத்தனை எளிய பரிகாரங்கள் நீங்களே வீட்டில் போய் நீங்களே ஆலயத்துக்கு போய் நீங்களே செஞ்சு அந்த பலனை நீங்களே பெற வேண்டிய அமைப்பு இந்த சந்திரன் திசைக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்குது. இது எல்லாம் எடுத்து அதைய புகுத்து நாமளே எடுத்து வெளியில் எளிய முறையில் நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் உங்களுடைய நன்மைகள் நல்லபடியாக நடக்கணும். வரக்கூடிய ஜெனரேஷனில் இருக்கக்கூடிய பிறக்கும் குழந்தைகளுக்கு இந்த எளிய பரிகாரங்களை அவங்களுக்கு செய்து அந்த பாவங்கள் இல்லாமல் புண்ணியத்தை தேடுறதுக்காக இந்த சந்திரன் திசைக்கு உண்டான அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி மூலிகை இது எல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. சந்திர திசை பிரமாதமாக இருக்கும். அப்போ சந்திரன் என்பது பார்வதியுடைய படத்தை நீங்கள் வீட்டில் வைக்கும்போது நிலாப்பிறையோடு இருக்கிற பார்வதி படத்தை நீங்கள் வச்சுருக்கணும். ஏன்னா அங்கே தான் நிலா உள்ளே வருது. அப்போ நிலாப்பிறையுள்ள இருக்கக்கூடிய சிவனை நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு. அப்போ சந்திரனுடைய ஆதிக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாயுடைய எங்கே பார்த்தாலும் தாயோட பாதத்தை தொட்டு கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த திசை நடக்கும்போது தாயை வந்து முன்னாடி ஃபேஸ் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அது பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் அந்த யோகங்கள் நம்மளுக்கு நல்லா வேலை செய்யும்.
இதெல்லாம் வந்து உங்களுடைய ஜாதகத்திலேயே இருக்கக்கூடிய யோகம்தான். அதனால் இந்த chandiran thisai முழுக்க முழுக்க இனிமேல் நடக்க போகிறவங்களுக்கு chandiran திசையில் எதிர்காலம் வந்து உங்களுக்கு வீடு மண்மனை எல்லாம் அமையும். அந்த திசை நடக்கும்போதே நீங்கள் பைசா கணக்கு பண்ணி வச்சுக்கோங்க. கையில் காசே இல்லைனாலும் யோகம் இருந்தால் கட்டாயமாக நடக்கும். அந்த ஜாதகத்தில் அந்த பிளானட்டோட பொசிஷன் வந்து அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் எப்படி அமைப்போ அப்படித்தான் அவங்களுடைய வாழ்வாதாரம். அதனால் அந்த chandiran திசையில் இந்த ஆலய வழிபாடெல்லாம் செஞ்சு இந்த பரிகாரங்களை எல்லாம் எளிய முறையில் நீங்கள் பயன்படுத்தி நல்ல விதமாக செய்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.